அன்புள்ள மீனராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. அதற்கு முன்பாக அதை பற்றிய ஒரு அறிமுகத்தை நாம் பார்க்க போகிறோம். தங்களுக்கு ராசியில் ராகு, ஏழில் கேது. ராசியில் அமர்ந்த ராகு பலவிதமான மன குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏழாம் இடத்தில் உள்ள கேதுவினை குரு பார்ப்பதால் ஆன்மீக பலம், தெய்வீக பலம் அதிகரிக்கும். ராகுவினால் உடை அலங்காரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். எதிலும் தனித்து செயல்படுவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணைய துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வித்தியாசமான கனவுகள் தோன்றி மறையலாம். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பர். முன் கோபத்தால் சிலரின் நட்பை இழப்பதற்கான சூழ்நிலைகள் அமையலாம். செல்வாக்கை மேம்படுத்துவதற்கான சில விரயங்கள் உண்டாகும். வெளியூர் பயண சிந்தனைகள் மேம்படும். எதிலும் திருப்தி இல்லாத சூழ்நிலை உண்டாகலாம். ராசிக்கு ஏழில் உள்ள கேதுவினால் நண்பர்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சிலருக்கு தவறிய காணாமல் போன பொருட்கள் கிடைக்கலாம். தள்ளி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மற்றவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய இலக்குகளும் அனுபவமும் உண்டாகும். போட்டி விஷயங்களில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். உங்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். அடிவயிறு சார்ந்த இன்னல்கள் தோன்றி மறையலாம். கேதுதான் வயிறு சம்பந்தமான கிரகம் என்பதால் தங்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகலாம். தேவைக்கு ஏற்ப நீர் அருந்துவது மனதளவிலும் உடல் அளவிலும் தங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கும். பொருளாதாரம் வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். அனாவசியமான செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். வருமான உயர்வு குறித்த சிந்தனைகளும் ஆலோசனைகளும் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் கட்டுப்பாட்டுகள் வரும். புதிய மனை, வீடு வாங்குவது சம்பந்தமாக தாங்கள் யோசிப்பீர்கள். வியாபாரிகளுக்கு புதிய தொடர்புகள் மூலமாக அறிவுகள் கிடைக்கும். இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். கிரக பெயர்ச்சி தங்களுக்கு நன்மைகளை கொடுக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு புரிதல் இல்லாமல் எந்த கருத்துக்களையும் கூறக்கூடாது. ஏனென்றால் தற்சமயம் கிரக நிலைகள் சனி, குரு, ராகு, கேது எதுவுமே சரியில்லை. ஆகவே கட்சிக்குள் எதிரிகள் உருவாவர். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. அதுவரை பொறுமையாக இறை வழிபாடு செய்யுங்கள். கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். புதிய பட வாய்ப்புகள் கிடைப்பதில் தங்களுக்கு தன்னம்பிக்கை குறையலாம். சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருங்கள். பெண்கள் சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அறிவை உபயோகப்படுத்த வேண்டும். சிலருக்கு சுபகாரிய முயற்சிகள் தடங்கலாகி பிறகுதான் நடக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை கேட்க வேண்டும். ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையலாம். வியாபார பணிகளில் புதுமையான ஒரு சூழ்நிலை அமையும். கோவிலுக்கு சென்றால் ராகுவுக்கு துர்க்கை, கேதுவுக்கு விநாயகரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.